நண்பர்கள் வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். எழுபது வயதான அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீடு வழங்க மத்திய அரசானது ஒப்புதல் அளித்திருக்கிறாங்க. ஸோ இது குறித்து தான் இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு என்ற திட்டத்தின் மூலியமாக நாட்டில் இருக்கக்கூடிய எழுபது வயதுக்கு மேற்பட்ட அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் இலவச மருத்துவ காப்பீட்டை வழங்க பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசானது கடந்த புதன்கிழமையன்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வந்து வழங்கியிருக்கிறாங்க. ஸோ எழுபது வயதான அனைவருக்கும் இலவச காப்பீடு திட்டம் என்பது மத்தியில் மூணாவது முறையாக பாஜக ஆட்சிக்கு பொறுப்பேற்ற உடனேயே இந்த திட்டம் வந்து அமல்படுத்த போகிறதா வந்து தேர்தல் வாக்குறுதியில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் கடந்த ஜூலை மாதம் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் இது குறித்து எந்த அறிவிப்புமே வெளியாகலை. ஸோ இந்த சூழ்நிலையில் ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா போன்ற மாநிலங்களுக்கு சட்டப்பேரவை தேர்தல் வந்து நெருங்கி வரக்கூடிய இந்த நிலையில் காப்பீடு திட்டத்துக்கு மத்திய அரசானது ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. ஸோ பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் புதன்கிழமை நடைபெற்றுச்சுங்க. இதில் பல்வேறு முக்கியமான திட்டங்கள் வந்து ஒப்புதல் வந்து அளிக்கப்பட்டுச்சுன. இதில் முக்கியமாக சொல்ல போனோம்னா ஆறு கோடி மூத்த குடிமக்கள் பயன்பெறக்கூடிய இந்த திட்டத்தை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க. இது தொடர்பாக செய்தியாளர்கள் சந்தித்த மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டத்தின் கீழ் வருமானத்தின் அடிப்படையாக கொள்ளாமல் எழுபது வயது அதற்கு மேற்பட்ட அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தை வழங்க மத்திய அமைச்சரவை புதன்கிழமை ஒப்புதல் அளித்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த திட்டத்தின் கீழே நாலு புள்ளி ஐந்து கோடி குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் ஆறு கோடி மூத்த குடிமக்கள் அஞ்சு லட்சம் மதிப்பிலான இலவச மருத்துவ காப்பீடு சேவையை பெற்று பயனடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு புதிய காப்பீடு அட்டை விரைவில் வழங்கப்படும் அப்படின்னு வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ எழுபது வயதை கடந்த மூத்த குடிமகளுக்கு இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தை நீட்டிப்பதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதன் மூலமாக பாஜகவின் முக்கியமான தேர்தல் வாக்குறுதியான தற்போது நிறைவேற்றப்பட்டிருக்கதா வந்து வெளிவட்டாரங்களில் சொல்கிறாங்க. ஸோ முன்னதாக இந்த வாக்குறுதி குறித்து நாடாளுமன்றத்தில் கடந்த ஜூலை மாதம் எதிர்க்கட்சிகள் வந்து அதிகமாக கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கு மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் பிரதாப் ஜாத் என்ன சொல்லியிருந்தான்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் ஜன ஆரோக்கிய திட்டம் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே தகுதியுள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் வயது வரம்பு ஏதுமின்றி இலவச காப்பீடு வழங்கப்பட்டு வருகிறதான்னு சொல்லியிருந்தார். இந்த திட்டத்தில் பன்னெண்டு புள்ளி முப்பத்தி நாலு லட்சம் குடும்பங்களை சார்ந்த ஐம்பத்தைந்து கோடி பேர் இருக்கிறாங்க. ஸோ ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆண்டுக்கு அஞ்சு லட்சம் வரை இலவச மருத்துவ காப்பீட்டானது வழங்கப்பட்டு வருது. ஆனால் எழுபது வயதை கடந்த அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீட்டு நீடிப்பு தொடர்பான பரிசீலனை வந்து தற்போது எந்த முடிவும் எடுக்கலை அப்படின்னு வந்து தெரிவிச்சிருந்தார். ஸோ நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் இது குறித்து பல விஷயங்களை வந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. இதனால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசு சீக்கிரமாக இதுக்கு முடிவெடுத்து தற்போது இந்த எழுபது வயதுக்கு மேற்பட்ட அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் இலவச மருத்துவ காப்பீடு என்ற திட்டத்தை வந்து அமல்படுத்தி இருக்கிறாங்க. இது தேர்தல் நோக்கத்திற்காக செய்திருந்தாலும் ஸோ மூத்த குடிமக்கள் கண்டிப்பாக இதில் பயனடைய முடியும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.